அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
சகோதர சகோதரிகளே, நம்முடைய துஆவில் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான ஒழுங்குகள் இருக்கின்றன. அந்த ஒழுங்குகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு என்னவென்று கேட்டால், நாம் பிரார்த்திக்கும் போது நமக்கு பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கும் போது பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்திக்க வேண்டும். அதாவது சும்மா பிரார்த்தித்து பிரயோசனம் இல்லை. சிலர் கேர்லெஸ்ஸாக பிரார்த்திப்பார்கள். அவர்கள் பிரார்த்திப்பார்கள், அவர்களுடைய மனம் வேறொரு பக்கம் இருக்கும். இப்ப மனதை ஒருநிலை ஒருநிலைப்படுத்தி என்னுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் கபூல் செய்வான் என்ற அந்த நம்பிக்கையோடு பிரார்த்திக்க வேண்டும். உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எல்லோருமே ஒரு விதமான மன அழுத்தத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு பக்கத்தில் நமக்கு மன அழுத்தம் இருக்கும். நல்ல குடும்பமாக இருக்கும், பொருளாதாரத்தினால் மன அழுத்தமாக இருக்கும். நல்ல கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் இடையில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், பிள்ளைகளால் ஒரு மன அழுத்தம் இருக்கும், அல்லது ஏனைய உறவினர்களால் ஒரு மன அழுத்தம் வரும், அல்லது கணவனுக்கு மனைவியால், மனைவிக்கு கணவனால் மன அழுத்தம் வரும், தொழில் செய்யக்கூடிய இடத்துல மன அழுத்தம் வருகிறது. இப்படி நீங்கள் பார்த்தால் ஏதோ ஒரு ரீதியில் நாம் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறோம். இந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிற நமக்கு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுகிறது, மன அமைதி தேவைப்படுகிறது. இன்றைக்கு நிறைய பேர் அன்புள்ள சகோதரிகளே, யாருக்கும் தெரியாமல் கவுன்சிலர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், சைக்கோ தெரபிஸ்டுகளை, சைக்காட்ரிஸ்டுகளை போய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கிளினிக் போய் கொண்டிருக்கிறார்கள், தூக்க மாத்திரைகளையும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மாத்திரைகளையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தௌஹீதை புரியாதவர்கள் தாயத்துக்கள், இந்த மாந்திரிகங்கள் இவற்றிலே நம்பிக்கை வைத்து ஷிர்கின் பக்கம் போய்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மன அழுத்தத்தை குறைப்பதற்கு இஸ்லாம் தந்திருக்கிற மிக பிரதானமான ஒன்றுதான் பிரார்த்தனை. இன்றைக்கு நீங்கள் ஒரு சைக்கோ தெரபிஸ்டிடம் போனால் உங்களுக்கு ஸ்டெதஸ்கோப் வைத்து பார்ப்பாரா, அல்லது உங்களுடைய நாடி துடிப்பை பார்க்கிறாரா? கிடையாது.
சைக்கோதெரபிஸ்டிடம் நீங்கள் போகும்போது அவர் உங்களோடு உட்கார்ந்து பேசுவார். ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம் என்று பேசுவார். சைக்கோதெரபிஸ்டுகள் செய்வது என்னவென்றால், உங்களுடைய ஆழ் மனங்களில் பதிந்து கிடக்கிற அந்த கவலைகளை, கவலைக்கான காரணங்களை வெளியே கொண்டு வந்து சொல்ல வைக்க வேண்டும். அந்த நேரத்தில் அந்த மன அழுத்தத்திற்கு உள்ளான நோயாளி அழுது விட்டால் சைக்கோதெரபிஸ்ட் மகிழ்ச்சி அடைவார். செய்திகளை சொல்லும் போது அந்த பேஷண்ட் அல்லது அந்த கிளையண்ட் அழுது விட்டால் ஒரு சைக்கோதெரபிஸ்டுக்கு, ஒரு கவுன்சிலருக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் அழுவது ஒரு ராஹத். அதனாலதான் ஏதாவது முசீபத்துகள் ஏற்படும் போது அழுவதை இஸ்லாம் தடுக்கவில்லை, ஒப்பாரி வைப்பதை தான் இஸ்லாம் தடுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய அழுதிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய மகன் இப்ராஹிம் மௌத்தான போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களால் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூதர், இவங்க மகன் அழுது மௌத்தானதற்கு அழுகிறாரே என்று போய் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்களும் அழுகிறீர்களா என்று. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் கல்பு யஹ்சன், உள்ளம் வேதனைப்படுகிறது, வல் ஐனு தத்மா, கண்கள் கண்ணீர் சிந்துகின்றன, வலா நகூலு இல்லா மா யுர்தி ரப்பனா, நான் எங்களுடைய ரப்புக்கு பொருத்தமில்லாத எதையும் நாங்கள் பேச மாட்டோம் என்று சொன்னார்கள். இப்ப அழுகை என்பது ஒரு ஆறுதல். அன்புள்ள சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய ஆழ் மனங்களில் இருக்கிற சுமைகளை, கிடக்கைகளை வெளியே கொட்ட வேண்டும். கொட்டினால் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். யாரிடம் கொட்டுவது? இன்றைக்கு சைக்கோ தெரபிஸ்டையும் போய் நீங்க சொல்ல முடியாது, தெரிஞ்சவராக இருந்தா வெளியே வந்துடும். கவுன்சிலரிடமும் போய் நீங்க சொல்ல முடியாது உங்களோட பிரச்சனை. நம்பிக்கை இல்லாத உலகம். சில நேரம் நீங்க இன்றைக்கு பார்க்குறீங்க, அதை வைத்தே மிரட்டக்கூடிய நிறைய காட்சிகளையும் பார்க்கிறோம். இப்ப நமக்கு கவுன்சிலரிடம் போய் கொட்ட முடியவில்லை, பிரச்சனையே நம்முடைய கணவனோடு, அப்ப கணவனிடமும் கொட்ட முடியாது, பெற்றோர் முடியாது. ஏனென்றால் பெற்றோர் இந்த திருமணத்திற்கு ஆரம்பத்தில் விருப்பப்படவில்லை, நாம் தான் போஸ்ட் பண்ணி திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். இப்ப கணவனிடம் சொல்ல முடியவில்லை, பெற்றோரிடம் சொல்ல முடியவில்லை, நண்பர்களிடம் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இப்ப என்ன செய்யறோம்னா, மனதில் போட்டு போட்டு அழுத்த அழுத்த நாளுக்கு நாள் நம்முடைய மனப்பாரம் அதிகரித்து கொண்டே போகிறது. இப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பா எப்போதுமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சுமைகளை நீங்கள் இறக்கி வைக்க வேண்டும்.
உள்ளத்தில் ஏற்படுகிற சுமைகளை இறக்க பயந்து பயந்து ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் அடுக்கிக் கொண்டே போவீர்களாக இருந்தால் உங்களுடைய உள்ளத்தால் அந்த சுமையை சுமக்க முடியாமல் போய் கடைசியிலே மனநோயாளியாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அது பிறகு பைத்தியம்தான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கே புரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் இல்லாமல் போகும், அதற்கு பிறகு பசி வராமல் போகும், அதற்கு பிறகு டிஃபரெண்டான நோய்கள் வரும். அப்படி இருக்கும்போது அடுத்த மனிதர்களை பிடிக்காமல் போகும், விரக்தி வரும். தீன் இல்லை என்றால், உள்ளத்தில் ஈமான் இல்லை என்றால் தற்கொலை செய்வோமா என்கின்ற நிலைக்கு போவோம். எல்லாம் நடக்கும். இப்ப மனதில் ஏற்படுவதை வெளியே சொல்ல வேண்டும். அதனால் தான் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்தவர்கள் சொல்லுவார்கள், ஆபத்தில் துணை நிற்க ஒரு நண்பனும் தன்னுடைய உள்ள கிடக்கை கொட்டி தீர்க்க ஒரு மனைவியும் கிடைத்து விட்டால் அந்த மனிதன் பெரிய பாக்கியசாலி என்று சொல்வார்கள். இப்ப உள்ளத்தில் இருக்கிறவற்றை வெளியே சொல்ல வேண்டும். இன்றைக்கு அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கணவனுக்கு மனைவிக்கும் இடையில கிடையாது. ஒரு வகையான மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கை, பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட உலகம். எனவே நாம் குழம்பி போயிருக்கிறோம். அன்புள்ள சகோதரிகளே, இந்த இடத்தில் தான் முஸ்லிம்களாகிய நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? உன்னுடைய உள்ள கிடக்கை என்னிடம் வந்து கொட்டித்தீர். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற சுமைகளை, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற பாரங்களை எல்லாம் என்னிடம் வந்து கொட்டு. நான் சமிய, நீ சொல்கின்ற அனைத்தையும் செவிமடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன். இப்ப கொட்டும் போது கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, எப்படி கொட்ட வேண்டும் என்றால் உள்ளத்திலிருந்து கொட்ட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யக்பலுல்லாஹு துஆ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். பொடுபோக்காகவும் கேர்லெஸ்ஸாகவும் இருந்து கொண்டு, அசம்பந்தமாக உட்கார்ந்து கொண்டு, உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தாத நிலையில் பிரார்த்திக்கிற பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்றைக்கு நம்முடைய பிரார்த்தனை என்ன? துவா கேட்டுக்கொண்டிருப்போம், போற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்போம், வெளியில நடக்கிற எல்லாவற்றையும் கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டிருப்போம், துவா கேட்டுட்டு இருப்போம். சில பேர் தாய்மார் இருக்கிறாங்க, துவா கேட்டு கேட்டு கிச்சன்ல சமைக்கிற முறையை கூட சொல்லி கொடுப்பாங்க. மகள் கிச்சன்ல நிற்பாங்க, இவங்க துவா தொழுதுட்டு துவா கேட்டிருக்கும் போது மகள் அம்மா இது எங்க அது எங்கன்னு கேட்டால் அது அங்க இருக்கு இது எங்க இருக்குன்னு சொல்லி சொல்லியே துவா கேட்டிருக்கிறத பார்க்கிறோம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்படி துவா கேட்டிருந்தா நான் ஹைரண்டு. அப்படி இல்லை, துவா கேட்கும் போது உள்ளத்திலிருந்து கேட்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு ஒழுங்காகும். இரண்டாவதாக நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, பதில் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பதில் கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். இப்ப நம்ம நண்பர்கிட்ட போய் ஒரு விஷயத்தை சொல்றோம், சொல்யூஷன் கிடைக்கும் கிடைக்காம போகும்.
கவுன்சிலர்கிட்ட போறோம், சொல்யூஷன் கிடைக்கும் கிடைக்காம போகும். சைக்கோதெரபிஸ்ட் போறோம், கிடைக்கும் கிடைக்காமல் போகும். அல்லாஹ்விடம் போகிறோம், கிடைக்கும் கிடைக்காமல் போகுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், சர்வ உலகங்களுக்கும் அவன்தான் சொந்தக்காரன். அவன் அலா குல்லி ஷையின் கதீர், எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன். அல்லாஹ் குன் என்றால் ஆகிவிடும். குன் என்ற ஒரு வார்த்தை சொன்னால் நடந்துவிடும். அன்புள்ள சகோதரிகளே, சில அற்புதமான நிகழ்வுகளை வரலாற்றிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். குவைத்திலே நடந்த ஒரு சம்பவம், அதை பல பத்திரிகைகளும் வெளியிட்டன. ஒரு புத்தகம் கூட வந்திருக்கிறது. ஒரு குழந்தைக்கு கேன்சர். அவர்கள் வெளிநாட்டுக்கு கொண்டு செல்ல, யுஎஸ்ஓ ஏதோ ஒரு நாட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள், ட்ரீட்மெண்ட் செய்கிறார்கள். டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், கிட்டத்தட்ட டேட் கொடுத்து விட்டார்கள், இனி குழந்தை வஃபாத்தாகிவிடும். பெற்றோர் குழந்தையை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அந்த குழந்தையின் தாய் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தில் எழுந்து குழந்தைக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அந்த தாய்க்கு ஒரு நல்ல கனவு வருகிறது, ஒரு பிஷாரத். அந்த கனவை கண்ட அந்த தாய் கணவனிடம் சொல்கிறார், நம்முடைய குழந்தையை மீண்டும் டாக்டரிடம் கொண்டு காட்டுவோம் என்று. அவர் சொல்றார், தேவையில்லை, டாக்டர்மார் கைவிட்டுட்டாங்க. தாய் சொன்னார், இல்லை போவோம் என்று மீண்டும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் செக் பண்ணினால் குழந்தைக்கு கேன்சர் இல்லை. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நாடினால் எல்லாம் நடக்கும். அல்லாஹ் ஷுவராக தருவான், கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனையை கபூல் செய்வான் என்ற உறுதியான நம்பிக்கையோடு பிரார்த்திக்க வேண்டும். இப்படி பிரார்த்திக்கிறதுக்கு சில ரூட்டுகளையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. எப்படி? ஒன்று, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது. அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள், அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது. யா அல்லாஹ், நீ செவிமடுப்பவன், நீ எல்லாவற்றுக்கும் சக்தி உள்ளவன், பிரார்த்தனைகளை கபூல் செய்யக்கூடியவன், உன்னை தவிர பிரார்த்தனைகளை கபூல் செய்வதற்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இந்த பலவீனமான அடியான் உன்னிடம் வந்திருக்கிறேன், எனவே என்னுடைய கையை நீ வெறுங்கையாக அனுப்பிவிடாதே. யா அல்லாஹ், உன்னிடத்தில் ஒரு அடியான் தன்னுடைய கைகளை தூக்கிவிட்டால் அந்த கைகளை நீ வெறுங்கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுபவன். உன்னிடத்திலே நான் நான் செய்த நல்லமல்களை கொண்டு உன்னிடத்திலே மன்றாடி கேட்கிறேன், உன்னுடைய உயர்ந்த திருநாமங்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன், உன்னுடைய அழகிய திருநாமங்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன், உன்னுடைய உயர்ந்த பண்புகளை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன், என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றி வைப்பாயாக. இப்படி துஆ செய்தால் இன்னும் அந்த மன ஒருநிலைப்பாடும் அல்லாஹ் பதில் தருவான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையும் நமக்கு வரும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்கள் லைஃபில் விரக்தி அடைய தேவையில்லை, நம்பிக்கை இழக்க வேண்டாம். உங்களுக்கு நோயா, உங்களுக்கு ஒரு பொருளாதார கஷ்டமா, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையா, வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா, கவலைப்படாதீர்கள். நம் எல்லோருக்கும் அல்லாஹ் இருக்கிறான். அவன்தான் நம்மை படைத்தவன். மனிதர்களிடம் போய் கேட்டால் மனிதர் ஒரு தரம் தருவார், இரண்டு தரம் தருவார், மூன்றாவது தடவை நீங்கள் செல்லும் போது அவருடைய முகம் மாறிவிடும். ஆனால் ரப்புல் ஆலமீனிடம் நீங்கள் செல்ல செல்ல அவன் மகிழ்ச்சி அடைகிறான். நீங்கள் கேட்காமல் இருக்கும் போதுதான் ரப்புல் ஆலமீன் கோபப்படுகிறான். மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்லை. உங்களுடைய கணவன், உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், இவர்களெல்லாம் நீங்கள் டிபெண்ட் பண்ண வேண்டியவர்கள் கிடையாது. அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே நமக்கு போதுமானவன். எனவே உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி அவன் எனக்கு தருவான் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை ஹலாலாக்கி கொண்டு பிரார்த்தித்து பாருங்கள். கராமத்துகளை உங்களுடைய கண் முன்னால் நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்க்காத உதவிகளை உங்கள் முன்னால் அல்லாஹு தஆலா இறக்கி வைப்பான் என்ற விஷயத்தில் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள்.